ஹரி ஓம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லா நிலம் தரும் செய்வம் நெல்விசுமும் அருளும் அருளோடு விரிநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்துடு பெற்ற தாயின ஆயன செய்வோம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயணா என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி நவமி, இரவு ஏழு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை, பிறகு தசமி. இன்றைய நட்சத்திரம் பூசம் அறுபது நாளிகை. அடுத்த நாள் காலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை, பிறகு ஆயில்யம். இன்றைய யோகம் சித்த யோகம் நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் பாதி. இன்றைய குளிகை மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு ஸ்ரீ ராம நவமி, தேவி தமனம். நண்பர்களே, இன்றைய ராம நவமி என்பதனால் ஒவ்வொருத்தரும் அருகில் உள்ள ராமர் கோயிலுக்கு அல்லது பெருமாள் ஆலயம் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. அனைத்து சிக்கல்களும் தீர்வதற்கு வழி உண்டு. நண்பர்களே, இன்றைய ஒவ்வொரு நாளும் இந்த சனி பெயர்ச்சி பற்றியான விளக்கங்கள். இன்று விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சினால் என்ன பலன்? விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அவருக்கு ஐந்தாம் இடம் மீனம். ஐந்தாம் இடத்தில் மீனத்தில் சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். விருச்சகத்துக்கு மூணுக்கும் நாலுக்கும் உடைய சனீஸ்வரன் ஐந்தாம் இடம் ஜலராசியில் அமர்ந்திருப்பதால் இந்த செவ்வாய்க்கும் சனீஸ்வரனுக்கும் சற்று பகை என்பதனால் பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட, அதாவது பூமி சம்பந்தப்பட்ட பங்கு பங்காளி சகோதர சகோதரிகள் அவர்களிடம் கவனமாக இருக்கவும். வீண் வன்பு வழக்குகளில் ஈடுபடாமல் இருந்தால் போதும், மற்ற அனைத்து விஷயங்களும் கைகூடி வரும். குலதெய்வம் ஆலயங்களுக்கு அடிக்கடி சென்று குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலம் சர்வ பிரச்சனைகளும் தீர்வு காணப்படும்.
அதாவது தமிழ் குமரன் முருகப்பெருமானையும் சனீஸ்வரனையும் இடைவிடாது வழிபட்டு வருவதன் மூலம் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி அனைத்து காரியமும் ஜெயமாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சியினாலேயே சகல காரியமும் ஜெயமாக வைக்கும். நண்பர்களே, இந்த சனீஸ்வர பகவான் பெயர்ச்சினால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் விருச்சிக ராசிக்கு இல்லை. இருந்தாலும் நான் சொன்ன விதத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கவும். அவர்களுடைய பிரச்சனைகள் அல்லது ஏதாவது பூமி சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. சொந்த பந்தத்தில் இரத்த சம்பந்தப்பட்ட உறவு முறையில் ஏதாவது பிரச்சனைகள் என்றால் சற்று ஒதுங்கி இருப்பது மிகவும் நல்லது. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேஷம் சிறு நன்மை கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கக்கூடிய நாள். ரிஷபம் சில நல்லது நடக்கும், மனசாந்தம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசிக்கு வேதனை, மனசங்கட்டம், தடை, காரிய தாமதம் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். கடகம் மனச்சஞ்சலம், இடைஞ்சல் உருவாகும், கவனம் தேவைப்படும் நாள். சிம்மம் நினைத்தது நினை நிறைவேறும், மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய மிகவும் சிறப்பான நாள். கன்னி மனமகிழ்ச்சி, எண்ணம் பலிக்கும் அனுகூலமான நாள். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு மனசோர்வு, தடங்கள், சத்துருக்கள் தொல்லை ஏற்படும், கவனமுடன் இருக்கவும். விருச்சகம் மனக்கவலை, எடுத்த காரியத்தில் தோய்வு ஏற்படும், சில நேரம் நன்மை வந்து சேரும். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு ராசிக்கும் மூணு நட்சத்திரம் உண்டு. அதில் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு அதே நாளில் நன்மையும் நடக்க வாய்ப்புண்டு. தனுசு ராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய வெற்றி, மன மகிழ்ச்சி, சுகம் கிடைக்கக்கூடிய நாள். மகரம் மனசுகம், ஜெயம், இனிமையான நாள். கும்பம் சில நன்மைகள், மன தைரியம் கிடைக்கக்கூடிய நாள். மீனம் சிறு குழப்பம், பல நன்மைகள், மனசாந்தம் ஏற் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வனி நல்ல நாள். பரணி மனசங்கட்டம். கிருத்திகை காரிய சித்தி ஏற்படும். ரோகிணி மனச்சிக்கல், கவனம் தேவை. மிருகசீரிசம் எண்ணியது கிடைக்கும்.
திருவாதிரை பயணத்தில் சிக்கல், கவனம் தேவை. புனர்பூசம் நன்மை வந்து சேரும். பூசம் கவனம் தேவை. ஆயில்யம் நல்லது நடக்கும். மகம் நல்ல காரியத்தில் அடிக்கோல் இடும் நாள். பூரம் மன துயரம், கவனம் தேவை. உத்திரம் காரிய ஜெயம், எடுத்த நினைத்தது நிறைவேறக்கூடிய நாள். அஸ்தம் மன அலைச்சல், மிகவும் கவனம் தேவை. சித்திரை மிகவும் சிறப்பான நாள். சுவாதி வாகன தடைகள் ஏற்படும், கவனம் தேவை. விசாகம் வரவு வந்து சேரும், நல்ல நாள். அனுஷம் பொறுமை தேவை. இன்றைய ஜென்ம நட்சத்திரமாக வருவதால். கேட்டை அனுகூலம் உண்டாகும். காலை நேரத்தில் சற்று கவனம் தேவை, பிறகு நன்மை வரும். மூலம் சில நன்மைகள், அதே நேரம் சந்திராஷ்டமம் ஏற்படுவதால் கவனம் தேவைப்படும். எச்சரிக்கையும் உடனும் இருக்க வேண்டிய நாள். பூராடம் மனச்சஞ்சலம். உத்திராடம் மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். திருவோணம் அச்சம் ஏற்படும். அவிட்டம் சகல ஐஸ்வர்யம் வந்து சேரும் நாள். சதயம் பயணத்தின் போது கவனம் தேவை. பூரட்டாதி காரிய ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி சில நேரம் நன்மைகள், சில நேரம் சிறு சிக்கல்கள் இருக்கும், கவனம் தேவை. இன்றைய சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். வாரசூலை மேற்கு தென் வடமேற்கு. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.